நெட்வொர்க் கிடையாது. இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்டே. ஓ my God, இதுல வந்து ஃபோர் ஃபேஸ் இருக்கு, நாலு ஃபேஸ் இருக்கிற ருத்ராட்சம் இருக்கு. நீங்களே பாருங்களேன். ஒன்னு ருத்ராட்ச தீட்சை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ நான் மூணு பேருக்குமே நம்ம வீட்டில் மூணு. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஈஷா டெம்பிள்ல இருந்து ருத்ராட்ச தீட்சை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ நான் மூணு பேருக்குமே நம்ம வீட்டில் மூணு பேருக்கு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்திருக்கு. இந்த பேக்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிற பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் யாரெல்லாம் ருத்ராட்சம் வந்து ஆர்டர் பண்ணீங்க, யாருக்கெல்லாம் வந்துருச்சு, யாருக்கெல்லாம் வரல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள வந்தாச்சு. இந்த ருத்ராட்ச தீட்சை எப்படி வந்து நம்ம வாங்குறது அப்படிங்கிறத பத்தி நான் போன வருஷமும் நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருந்தேன், இந்த வருஷமும் நான் வந்து போட்டிருந்தேன். பட் இது வந்து நான் த்ரீ இயர்ஸா வாங்கிட்டு இருக்கேன். இது நமக்கு கம்ப்ளீட்லி நமக்கு ஃப்ரீங்க. சிவராத்திரி அப்போ ஈஷா டெம்பிள்ல இருந்து நமக்கு அந்த வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா அதுல வந்து போட்டிருப்பாங்க. ஸோ எப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் கோடிக்கணக்கான ருத்ராட்சத்தை வந்து லார்ட் சிவா முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அது வந்து நமக்கு சென்ட் பண்றாங்க. ஸோ இந்த வருஷமும் எனக்கு வந்திருக்கு. போன வருஷம் நான் ரெண்டு வாங்கினேன், அதுக்கு முந்தின வருஷம் ஒன்னே ஒன்று வாங்கினேன். இந்த வருஷம் மூணு பேருக்குமே நான் வாங்கினேன். ஸோ இதுல என்ன இப்போ இதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீட்டுக்குள்ள வச்சு வீடியோ எடுக்க முடியல, பயங்கர காத்து, மழை குறைஞ்சிருச்சு, பட் காத்து பயங்கர காத்து. கரண்ட் போய் டூ டேஸ் ஆகுது, இன்னும் கரண்ட் வரல, நெட்வொர்க் கிடையாது. இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மண்டே மண்டே மார்னிங் பத்தே காலுக்கு நான் எடுக்கிறேன். பட் எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, because current கிடையாது, நெட்வொர்க் கிடையாது. எங்கேயாவது ஒய்ஃபை கிடச்சிச்சு அப்படின்னா, ஃப்ரீ ஒய்ஃபை எங்கேயாவது கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து அப்லோட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இந்த ருத்ராட்ச தீட்சை வந்து முந்தா நாளே வந்துருச்சு. பட் எனக்கு வந்து கரண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால கேமராலையும் சார்ஜ் இல்லை. இப்போ முடிஞ்சிடும் சார்ஜ், அதுக்குள்ளே இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறேன். ஸோ இந்த பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோலா ஃபைனான்ஸ் அதை பற்றி வந்து போட்டிருக்காங்க. இதில் இந்த பேப்பர் நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து ருத்ராட்ச தீட்சை, அதாவது கிரேஸ் ஆஃப் ஆதியோகி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பேப்பர் ஒன்று இருந்துச்சு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, ருத்ராட்சம், அதுக்கப்புறம் விபூதி, அதுக்கப்புறம் சர்ப்ப சூத்ரா. ஆல்ரெடி இந்த ரிங்கு வந்து என்கிட்ட இருக்கு இது. அதுக்கப்புறமா இதில் வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து விபூதி இருக்கு. இந்த பேக்கில் வந்து விபூதி இருக்கு. அதுக்கப்புறமா இது இதில் தான் நமக்கு வந்து ருத்ராட்சம் வந்து வச்சிருக்காங்க.
ஒரு கோயிலேருந்து நமக்கு பிரசாதம் வருது அப்படின்னாலே நமக்கு உண்மையில அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த பேக்கில் இருந்தது இந்த ருத்ராட்சம் தான். ஃபைவ் ஃபேஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆ அஞ்சு முகம் ருத்ராட்சம் தான் இதில் இருந்துச்சு. ஒரே பேக்கில் ரெண்டு வச்சுருக்காங்க. ஸோ ஓ my God, இதில் வந்து ஃபோர் ஃபேஸ் இருக்கு, நாலு ஃபேஸ் இருக்கிற ருத்ராட்சம் இருக்கு. நீங்களே பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு முகம் ருத்ராட்சம். நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் அஞ்சு முகம் ருத்ராட்சம் தான் இருக்கு. பட் இது வந்து ஃபோர் ஃபேஸ், நாலு முகம் உள்ளது கொடுத்துருக்காங்க. இது வந்து யார் யூஸ் பண்றது, எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதை பத்தி வந்து நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி படிச்சுட்டு நான் வந்து இதை பத்தி சொல்றேன். ஸோ ஒரு பேக்ல வந்து ரெண்டு ருத்ராட்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த ருத்ராட்சத்தை வந்து ருத்ராட்ச தீட்சை இது வந்து நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத பத்தி போட்டிருக்காங்க. சிவனின் பரவச கண்ணீர் துளி. ஆக்சுவலா ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய கண்ணீர் துளிகள்ல இருந்து வந்ததுதான் ருத்ராட்சம். ஆஹ் இது எப்படி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த பேப்பர்ல போட்டிருக்காங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா ஆதியோகி சிவபெருமானுடைய போட்டோ இருக்கு. ஸோ இது ஒரு பேக்ல இருக்கு. இனி ஒரே ஒரு பார்சல் நம்ம பிரிக்கல. இதுல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, நமக்கு ஆக்சுவலா அந்த ஒரு பேக்ல வந்து ரெண்டு ருத்ராட்சம் வச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ ஒரு பேக்ல கயிறு இருக்கு, இன்னொரு பேக்ல இன்னொரு பேக்லயும் கயிறு இருக்கு. ஸோ அப்போ ரெண்டு ருத்ராட்சம், ரெண்டு கயிறு, ஒரு விபூதி, ஒரு ஃபோட்டோ, இதெல்லாமே ஒரு பேக்ல இருந்துச்சு. ஸோ இந்த கவர்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு கவர். அதே மாதிரி ஒரே ஃபோன் நம்பர்ல நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறதையுமே நான் வந்து ஒரு வீடியோல போட்டிருக்கேன். அதில் போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. இதுலயும் ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ருத்ரா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஆதியோகியோட ஃபோட்டோ. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த சோலா ஃபைனான்ஸுக்குள்ள ஒரு பேப்பர், அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பர் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஒன்று வச்சுருக்காங்க. சேம் அதே பேக்கில் இருந்த அதே பேப்பர் தான். அதுக்கப்புறம் அதே மாதிரி சேம் நம்ம ருத்ராட்சம் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றி. அதுக்கப்புறம் இந்த பேக் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் ருத்ராட்சம் வாங்கும்போது ஒரு பேக்கில் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் ரெண்டு இருந்துச்சு. இதுலேயும் அதே மாதிரி சேம்ங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் அதே மாதிரி சேம் ரெண்டு இருக்குது. ஆனால் இதுல வந்து எப்படி அப்படின்னா அஞ்சு ஃபேஸ், ஃபைவ் ஃபேஸ் இருக்கக்கூடிய ருத்ராட்சம் தான் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஃபேஸ் இருக்கு இதுல. நீங்களே பாருங்க. இதுவும் அதே மாதிரி சேம். இதுல வந்து ஃபைவ் ஃபேஸ் தான் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் வந்த பேக்ல வந்து நமக்கு ஃபோர் ஃபேஸ், நாலு முகம் ருத்ராட்சம் இருந்துச்சு. ஸோ இந்த பேக்ல உள்ளதும் இங்கே வச்சிடலாம். அப்புறம் ஸோ இதுலேயும் நமக்கு வந்து கயர் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ருத்ராட்சம் இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு ருத்ராட்சத்துக்கு ரெண்டு கயிறு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுலேயும் கயிறு தான். அதுக்கப்புறமா விபூதி, ஈஷா டெம்பிளில் உள்ள விபூதி. ஸோ இதெல்லாம் தான் செகண்ட் பேப்பர்லேயும் இருந்துச்சு. இதுக்கப்புறமா ஃபைனலாக மூணாவது பேக், மூணாவது பேக்லையும் ஸோ நான் எப்பயுமே இது எதுக்கு வாங்கினேன்னா, நமக்கு வந்து ஆக்சுவலாக ஒவ்வொரு டைமும் நான் அங்கே போகணும்னு நினப்பேன். அது சிவராத்திரிக்கு வந்து ஈஷா டெம்பிள் போகணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து போக முடியல, டைம் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் அந்த டைம் ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருக்க நேரம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதில்ல. அதே மாதிரி இந்த பேக்கு இப்போ லாஸ்ட் பேக் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுலேயும் சேம் இந்த சோலாக்குள்ள அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பர், அதுக்கப்புறமா ஃபேஸ் ஆஃப் ஆதியோகி அது ஒன்று. அதுக்கப்புறமா சேம் ருத்ராட்சம் நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. அப்புறம் ஆதியோகியோட ஃபோட்டோ, அப்புறமா இதுலேயும் ஒரு விபூதி, அப்புறமா ருத்ராட்சம். இதில் எத்தனை ருத்ராட்சம் இருக்குது, எத்தனை ஃபேஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ருத்ராட்சம் இருக்குது. இதில் அஞ்சு முகம் ருத்ராட்சம். அதே மாதிரி சேம் இதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆ இதுலேயும் அஞ்சு ஃபேஸ் இருக்குது, இதுலேயும் அஞ்சு ஃபேஸ் இருக்குது. நமக்கு ஃபஸ்ட்டு வந்த பேக்கில் தான் நாலு ஃபேஸ் இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து படிக்கணும், படித்து பார்க்கணும். ஸோ இதுலேயும் ரெண்டு ருத்ராட்சம், அதுக்கப்புறம் சேம் இதுலேயும் கயிறு, பிளாக் கலர் கயிறு இதில் கட்டி இதில் வந்து மாட்டி நம்ம வந்து கழுத்தில் போடுறதுக்காக கருப்பு கயிறு கொடுத்துருக்காங்க. இதோ இதுலேயும் ஒரு கயிறு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் நம்ம வாங்கினது மூணு பேருக்கும் ஆர்டர் பண்ணோம். ஸோ மூணு பேருக்குமே வந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் இந்த சிவராத்திரி வருது, ருத்ராட்சத்தை வந்து இமிடியேட்டாக நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்ப்பேன். அதே மாதிரி நானும் உடனே ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன். ரெஜிஸ்டர் பண்ணினதுலேருந்து நமக்கு ஒரு three four month three and half month கிட்ட எடுக்குது. ஸோ ஆனால் கண்டிப்பாக நமக்கு வந்து வந்துடும். ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அது வாங்குறதுனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே நான் ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன். அண்ட் மூணு வருஷமாக நான் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்பவே ஹாப்பி. ஸோ யாரெல்லாம் ருத்ராட்சம் ஈஷா டெம்பிள்ல இருந்து ருத்ராட்ச தீட்சை வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் யாரெல்லாம் வாங்கலை, நெக்ஸ்ட் இயர் நான் வாங்கலான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் யாரெல்லாம் ருத்ராட்சம் வந்து யூஸ் பண்றீங்க, போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ மக்களை, நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போட முடியும். இந்த காற்று மழையிலையும் கரண்ட் இல்லாமல் நெட்வொர்க் இல்லாமல் கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். தயவு செஞ்சு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.